சீக்கிரம் வா.
என்னடா பண்ண பாடு அவனை.
சொல்ல சீக்கிரம்
ஏய்
வர சொல்ல அவனை.
வாடா.
நம்ம துண்டு இல்ல, என்ன பேசிட்டு பாரு அது.
நாலு எலும்பு
ஒருத்த பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்.
ஓத்தாவா?
அட நம்ம படம்.
என்ன மச்சான் அடிப்பா இருக்குதா?
ஆமா மச்சான்.
ஒருத்தவா இறங்கி வாடா, இறங்கி வர சொல்லு. என்ன பாருங்க, இறங்கி வாடா.
பேச்சு பேச்சா இருக்கணும்.
ஏய் ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஒருத்த அந்த பயம் இருந்தா சரிதான்.
என்னடா பாடு ஓத்தா பாடு. கேக்குறா நான்
ஏய்
ஏய் எங்க இறங்கி வந்த?
ஓ எங்க ஆ
ஆமா, இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னடா நம்மளை பார்த்து இந்த கேள்வி கேட்டான்?
நம்மள பார்த்தோன்னா
சைலண்ட்.
இதை விட்டா என்ன தொழில் தெரியும் உனக்கு?
வாடா.
என்ன மச்சான்
பணம் வாங்கல, எவனை மதிக்கிறா? எவனை மதிக்கிறா? பணம் வாங்கல,
ஒருத்த பேசுற சூத்தாடுத்துருவேன்.
பணம் வாங்கல, பணம்
பணமா? பணத்தை யாரன்றா குத்தா?
ஏய் சும்மா இல்ல, அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன். பணம் குத்துக்கணும் என்ன உனக்கு?
பணம்.
கட்டு கட்டு கட்டா பணம் வாங்கிக்கடா. கட்டு கட்டு கட்டா பணம் வாங்கியிருக்கான்.
ஓத்தா உங்க அம்மான்னு கேட்கறான். எந்த பாடுறா கட்டு கட்டா கொடுத்துரு?
ஏய்
எந்த பாடுறா கொடுத்தனா?
கட்டு கட்டா பணம் வாங்கிருக்கடா.
எவ்வளோ?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா.
அந்த பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடி போடி இப்படி.
என்ன ஒரு 15 கட்டு இருக்குமா?
ஏய்
கட்டு கட்டா
பணத்தை வச்சு போக சொல்லிக்கலாம் அவனை.
ஏய் பணத்தை யாருன்றா குத்தா?
பணத்தை யாரா என்ன மரியாதை பாடுறான்.
பணத்தை யாருன்ற குத்தா?
பணத்தை நீ கேட்டடா, வீட்டை தேடி வந்த, வீட்டுல நீ ஆள் இல்ல, பணத்தை அவங்க அம்மா இடத்துல கொடுத்தேன்.
வந்த
அம்மாட்ட தான் பணம் கொடுத்துக்கிறாங்களாமே.
எங்க அம்மா வந்த
இதுக்கு சாட்சி யாரு? அவன் பொண்டாட்டி மீனா.
மீனா.
பொண்டாட்டி மீனா, மீனா I miss you Meena.
மீனா தான் என் பொண்டாட்டி. பேசாதன்ற.
என்ன பண்றது?
ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன்.
அம்மா வண்ட
இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி மீனா.
மீனா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே மத்தாள் கொண்டு நச்சுக்கிட்டா.
ஐயோ,
டேய் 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 அம்மாவியா?
என்ன ஏய் கொண்டு நச்சுக்கோ.
அம்மா
நான் வாட்ட சொல்ற மாட்டாடு.
ஏய் அச்சுக்கிடா.
அப்பா போய் எங்க அடிக்கிறது?
ஏய் என்னத்துக்குடா?
ஏய் வாங்க. ஆமா, இதை விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்?
அடங்கோத்த கட்டாம்பர கேள்வி.
வாடா அண்ணா வாடா
செட் பண்ண முடியும் பாரு, நிற்க வைக்கிறான் ஸ்டாண்டை.
இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
எது? கை வலிக்குது. இந்தா.
1008 தொழில் தெரியுமா அவருக்கு?
வாத்தியார. வணக்கம் வாத்தியார.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
ஐயாவுக்கு தெரியும். ஐயா கட்டுறா பாரு. நான் பேசலாங்களா
அட பேசுப்பா, பேசு பேசு பேசு. அவ்வளவு மரியாதை வேணாம், பேசு பேசு.
வாத்தியாராச்சு? வளர்த்து விட்ட ஆள் வாத்தியார.
ஆமா ஆமா. அட நல்லா இருப்பா, பேசு.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் விட்டு
யாருன்னா ஸ்டார்ட் ஆகல இருப்பாங்க.
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். ஞாபகம் இல்லையா?
என்னது
இதை விட்டா முன்னாடி, இதுக்கு முன்னால
வேற என்ன
என்ன வேலை செய்திருந்தான்?
ரங்கா, ஹைட்டு கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா?
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னால மறந்துட்டியா?
மறந்துச்சு.
கொஞ்சம் கம்மி பண்ணு.
என்னடா வேலை? என்ன மொத்தம் தர்மம் அடிப்பாரு, அதே மாதிரி அடிக்கிற. ஏய், என்ன வேலை இது?
பம்பையில சிலம்பாடிந்தங்க, சிலம்பாடிந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
போடா டேய், மெட்டில மெட்டில மாதிரி யாரு?
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கினு எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆகி போச்சு.
என்ன என்ன
வெளியே வரவெல்லாம் போல எனக்கு மென்டல் நம்பர் 1.
இந்தா. எது இதுதானா?
ஏய், வாசிக்கிற மரியாதை.
ஓகே.
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் இருக்கிறார்
யாரு?
ஆ, அது ஒரு காட்டி சும்மா இல்லாட்டி.
ஏய், இதை விட்டா இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
சைலன்
யார் இந்த ஊர் தலைவரை பார்த்து?
இந்த ஊரு தலைவரை பார்த்து, ஆமா அவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பட.
அருள் அண்ணனா தலைவர் பார்த்து என்ன கடை?
சாராய கடை.
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடணும் ஊனு தாண்டா இது சாராய கடை வைப்பா.
ஆமா,
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஒட்டு போயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுத்து
அதை நான் பாத்துக்கிறேன். நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு. உனக்கு அருமையான தொழில்.
சரி வந்துடு, என்ன வேலை?
என்ன வேலை? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகர கடை படத்துல என் கூட வந்து.
சாகரா கடை. உனக்கு என்ன வேலை?
ஆமா, என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
விற்கிற வேலை.
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை, கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை? ஏன் வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கடை செல்லண்டா.
நக்க
டேய் வாடா சீக்கிரம்.
ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடிக்க மாட்டேன் உன்னை, சீக்கிரம் வா.
அடிக்க மாட்டேன்ல, அதை விக்கிற பாரு. அவனை கூப்பிட சொன்னதான் வருவேன்.
சைலண்ட் சைலண்ட். என் தங்க வாடா வாடா எல்லாம் அப்ப அப்ப
ஏய், அது எதுக்கு அடிக்காதா?
ஏய் வேலை
ஏய்.
என்னடா கால தாமதம் வந்தால் கட்டுக்கதை கொட்டி இழக்கிறேன்.
மண்டையில வடக.
இந்த நாட்டின்.